நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்கலாம். என்ன ஃபர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா 2 in 1 fertilizer. 2 in 1 fertilizer அப்படின்னா ஒன்று அது வந்து பெஸ்ட் கண்ட்ரோல், பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஒரு நைட்ரஜன் ஃபர்டிலைசர் கூட ப்ளஸ் பொட்டாசியம் ஃபர்டிலைசர் கூட, அதாவது நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வைக்கிறதுக்கும் அந்த ஃபர்டிலைசர் உதவும். பெஸ்ட்டு எல்லாம், அதாவது பூச்சிகள் இருக்கிற எல்லா செடியிலையும் பூச்சிகளை அழிக்கிறதுக்கு பயங்கரமாக இந்த கரைசல் உதவும். ஸோ 2 in 1 வேலை செய்கிற இந்த ஃபர்டிலைசரை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம். கற்பூரத்தை நான் எடுத்திருக்கேன். ஸோ 1லேருந்து 2 கற்பூரம் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா தூள் பண்ணிக்கோங்க. ஒரு டீ கப் எடுத்து அதில் 2 கற்பூரம் சேர்த்து அதை எல்லாமே நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிற பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில், நீலகிரி தைலம் இருக்குது இல்லைங்களா, அந்த நீலகிரி தைலத்தை தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு அரை மூடி ஊற்றிக்கங்க. 2 கற்பூரத்துக்கு அரை மூடி ஊற்றுனா போதும். ஸோ அரை மூடி நீலகிரி தைலம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்ததாக நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில். நம்ம கையில் இருக்குது இல்லைங்களா பொன்னீம் ஆயில், அதை தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். ஸோ மூணே பொருள், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபர்டிலைசர். ஃபஸ்ட்டு கற்பூரம், 2 கற்பூரம், ஒரு கொஞ்சமாக அரை மூடி யூக்கலிப்டஸ் ஆயில், நீலகிரி தைலம், அடுத்தது வேப்பெண்ணெய் கரைசல். இது மூணும் தான் பொருளை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 3 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் இந்த கரைசலை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், பால் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள், அப்படி தண்ணியில் மிக்ஸ் பண்ண உடனே. இப்போ இதை வந்துட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. நல்லா பம்ப் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ தான் பூச்சிகள் எதுவும் இல்லாமல் நம்ம செடிகளை ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இந்த ஃபர்டிலைசர் ஹெல்ப் பண்ணும். மேலோட்ட தெளிக்கக்கூடாது. செடியோட அடிபாகத்தில், இலையோட அடிபாகத்தில், தண்டு பகுதியில் இப்படிலாம் நீங்கள் தெளிச்சிட்டு வரணும்.
இதை வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக ஃபர்டிலைசராக கொடுக்கலாங்க. கற்பூரம் வந்துட்டு கெமிக்கல் ஆச்சே, செடிக்கு எஃபெக்ட் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த எஃபெக்ட்டுமே ஆகாது. ரெண்டே ரெண்டு கற்பூரம் தான் நம்ம எடுத்திருக்கோம். அது கூட வந்து கொஞ்சம் நீலகிரி தைலம் சேர்த்துருக்கோம். அந்த பூச்சி தாக்குதல் இப்போது வெயில் காலத்தில் எல்லா விதமான பூச்சியும் நீங்கள் பார்க்கலாம். தோட்டத்தில் மொட்டுக்கள் வைக்கிற பிரச்சனையிலேருந்து சின்ன சின்ன சங்கு பூச்சி வரைக்கும் எல்லா விதமான பூச்சிகளும் இந்த வெயில் காலத்தில் தான் நம்ம செடிங்களுக்கு வந்து உக்காரும். ஏன்னா வெளியில் வந்து வெயில் இருக்கிறதுனால மண் வந்து அதுங்களுக்கு ஈரமாக இருக்கும் எப்போவுமே, அதனால் அதில் வந்து உக்காரும். ஸோ இது என்ன பண்ணுன்னா வந்து முட்டையிட்டுட்டு போயிடும், அதோட எச்சங்களை விட்டுட்டு போயிடும். அப்போ அது என்ன ஆகும், அது திருப்பி முட்டைகள் வந்து பொரிஞ்சு அதெல்லாம் வந்துட்டு செடியை பாழாக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய மெடிசன் தான் இந்த கற்பூர கரைசல். இந்த கற்பூர கரைசலை நம்ம கொடுக்கும்போது ரெண்டு பெனிஃபிட். ஒன்று வந்து நம்ம ஃபோர்ஸாக அடிக்கிறதுனால இருக்கிற செடியில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே சாகும். ரெண்டாவது பெனிஃபிட் வந்துட்டு இந்த கற்பூர கரைசலில் நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நிறைய நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால புது துளிர்களை சூப்பராக வர வைக்கும். பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கும் இந்த கற்பூர கரைசல் யூஸ் ஆகும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.